மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, finally the most awaited moment, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு தருணம். ஆஹ் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய நைன் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல். இதில் மாயா அண்ட் மகேஷோடைய முகத்திரை எப்போ கிழியும், அவங்கள பற்றின உண்மை ஹோல் ஃபேமிலிக்கும் அதுவும் சாமுண்டீஸ்வரிக்கும் ரேவதிக்கெல்லாம் எப்படி தெரிய வரும், கண்டிப்பாக மேரேஜ் அப்போ தான் தெரிய வரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். இது ஈவன் நான் கார்த்திகை தீபம் என்கேஜ்மெண்ட் ட்ராக்ல இருந்து நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காம தான் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் கொஞ்சம் கூட ப்ரெடிக்ட் பண்ண நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதை விட தாண்டியுமே வந்து ட்விஸ்டெல்லாம் சூப்பராக வச்சிருக்காங்க. இப்பயுமே அப்படிதான் மகேஷ் மாயாவோடைய ஒரு உண்மையான முகத்திரை வந்து திருமணத்துல தான் தெரிய வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் இவ்வளோ சீக்கிரம் டாக்டர் குணமாகி வந்து அவங்க அந்த பேனர்லாம் அவங்களுடைய பிக்சரை பார்த்து சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. மாயாக்கும் மகேஷ்க்குமே ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்கு, நிறைய தடவை அபார்ஷனே வந்து நான் பண்ணியிருக்கேன் அவங்க பிரெக்னென்ட் ஆகி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க சாமுண்டீஸ்வரி. நாங்க இருந்து ஹோல் ஃபேமிலிக்குமே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க, எஸ்பெஷலி ரேவதி கிட்ட சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம நேரா மாயா அண்ட் மகேஷ் கிட்டே டேரக்டா போயிட்டுமே அதை பத்தி பேச போறாங்க இன்னைக்கு எபிசோட்ல. இன்னும் நான் எபிசோட் பார்க்கல. எனிவேஸ், இவ்வளவு சீக்கிரம் இந்த ட்ரூத் ரிவீல் ஆகிடுச்சு. அடுத்து என்ன பண்ண போறாங்க? டேரக்டா கார்த்திக் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா இல்ல வேற ஏதாவது மாப்பிள்ளையை பார்க்க போறாங்களா அப்படின்றது தான் இனிமே வரப்போற ட்விஸ்டா இருக்க போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க.